மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏனென்றால் ஒன்பதாம் இடமான தனுசுலே குருவின் வீட்டிலே சந்திரன் இருக்கிறது. பத்தாம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கையும் ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரக அமைப்பு. பதினோராம் இடத்திலே இரண்டு பதினொன்று கூடவர்கள் சேர்க்கை பெற்றிருப்பதால் பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். தனஸ்தானாதிபதியான சுக்கிரனும் லாபஸ்தானாதிபதியான சனியும் ஒன்றாக லாபஸ்தானத்திலே இணைந்திருப்பதால் செல்வ செழிப்பு ஏற்படும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய புதிய யோசனைகள் தோன்றும். இப்படி செய்தால் வியாபாரத்தை இன்னும் பெரிதாக விரிவுபடுத்தலாமே, ஏன் அப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் புதிய யோசனைகள் தோன்றும். அவற்றையெல்லாம் நல்ல கற்றறிந்த பெரியோர்களிடம் ஆலோசனை கேட்டு, அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டறிந்து அவற்றை சரியான முறையிலே அமல்படுத்தினால் நிச்சயமாக அது வெற்றிகரமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற நாள். தொழில் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்திலே கணிசமான வளர்ச்சி ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லும்படி ஒரு பெரிய வளர்ச்சி உங்களுடைய பொருளாதாரத்திலே இப்பொழுது ஏற்பட போகிறது. அதற்கான கிரக அமைப்பு உருவாகி இருக்கிறது. திருமண வயதில் உள்ள மேஷ ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண தேதி முடிவு செய்யப்படும். திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் இப்பொழுது நடைபெறும். ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கு. நாளைக்கு மத்தியானம் மூணு இருபத்தாறு வரையிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. இன்று முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதனால சாயந்தரம் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போங்க, போய் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுங்கள். மற்றபடி அனாவசியமா எதுவும் பேச வேண்டாம். வேணும்னே சில பேர் ஏதாவது சர்ச்சையான டாபிக்ல வந்து வாயை கிண்டுவாங்க. அதுல இப்ப இந்த சோசியல் மீடியால ரொம்ப இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதனால நீங்க அந்த மாதிரி எதுலையாவது இருந்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. சந்திராஷ்டமம் முடிகிற வரைக்கும், நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கு சந்திராஷ்டமம். அதனால ரிஷப ராசி அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருப்பதால் அதிகமாக பேச வேண்டாம், அனாவசியமாக பேச வேண்டாம், யாரை பற்றியும் அவதூறாக பேச வேண்டாம். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். இரண்டு குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். அது மட்டுமல்ல, பதினொன்னு குடைவன் ராசியிலேயே இருக்கிறது. இரண்டு குடைவனும் பதினொன்னு குடைவனும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் பணம் வரும். அதனால இன்னைக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். பணம் கொடுக்கல் வாங்கல், வியாபார விஷயங்கள், வியாபார பேச்சுவார்த்தைகள் போன்றவையெல்லாம் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்நாள் விளங்கும். புதிய சேமிப்புகள் ஏதேனும் துவங்கலாமா என்பது பற்றி ஆலோசனை மேற்கொள்வீர்கள். சேமிப்பு துவங்க வேண்டும்னா அப்போ உபரியாக பணம் வருகிறது என்று தானே அர்த்தம். செலவு போக மிச்சம் காசு இருந்தா தானே சேவிங்ஸே பண்ண முடியும். ஹேண்ட் டு மவுத் லைஃப்ல இருந்தா எங்கேருந்து சேவிங்ஸ் பண்றது? இன்னைக்கு நிறைய பணம் வரும். மிதுன ராசிக்காரங்கன்னா புதுசா ஏதாவது ஒரு ஸ்கீம்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பணம் வரும். எனவே இது ஒரு நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் நல்ல செலவுகளாக இருக்கும். நல்ல முதலீடுகளை செய்வீர்கள், நல்ல செலவுகளை செய்வீர்கள். வீட்டிற்கு தேவையான பயனுள்ள மின் சாதன பொருட்களை வாங்கி வீட்டில் உள்ளவர்களின் வசதிகளை பெருக்குவீர்கள். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். அவங்கெல்லாம் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு தான் வாங்கி கொடுப்பீங்க. நீங்க ஆஹ் வாங்கி தரேன், அப்புறம் வாங்கி தரேன், பணம் வரட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப பார்த்தா பணம் வந்துரும், இப்ப இனிமே தள்ளி போட முடியாது. என்னங்க நான் அப்போலேருந்து கேட்டுட்டு இருக்கேனே, அந்த பக்கத்து வீட்டு மாமி கூட அந்த மாதிரி தான் ஒரு டில்ட்டிங் டைப்ல ஒரு ஒரு கிரைண்டர் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி எனக்கு ஒன்று வாங்கி கொடுங்க அப்படிம்பாங்க. சரி, நீங்களும் போய் டில்ட்டிங் டைப் கிரைண்டர்லாம் வாங்கி கொடுப்பீங்க. இந்த மாதிரி வீட்டிற்கு தேவையான உபயோகமான நல்ல பொருட்கள் எல்லாம் வாங்குவதால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதனால் வீட்டில் உள்ளவர்கள் மனம் குளிர்வார்கள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலர் இப்பொழுது புதிதாக ஏதேனும் வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பழைய வண்டியை கொடுத்து விட்டு புதிதாக எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல ஒரு கார் அல்லது பைக், ஸ்கூட்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வண்டி ஒன்று வாங்குவீங்க. விவசாயத்திலே இருப்பவர்கள் புதிதாக டிராக்டர் வாங்குவார்கள் உழுவதற்கு. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது கடக ராசிக்கு சற்று வலுவாக காணப்படுகிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஏழாம் இடத்திலே ஏழுக்குடையவனும் சுக்கிரனும் சேர்க்கை. களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் ஒன்றாக சேர்ந்து விட்டன. ஏழுக்குடையவன் மற்றும் சுக்கிரன் ரெண்டும் ஒன்னா சேர்ந்திருக்கு. எல்லா ராசிக்குமே சுக்கிரனும் ஏழுக்குடையவனும் ஏழில் சேர்ந்தால் அப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். அல்ல ராசியில சேர்ந்தாலும் திருமணம் நிச்சயமாகும். திருமணம் எப்பொழுது நடைபெறும் ஒருவருக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய ஃபார்முலாலாம் கொடுத்துருக்காங்க ஜோதிட சாஸ்திரத்துல. அதுல ஒண்ணு வந்து லக்னத்திற்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் நின்றானோ அந்த வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் அன்னைக்கு திருமணம்னு ஒரு கணக்கு இருக்கு. அது நிறைய பேருக்கு அது கரெக்டா வந்திருக்கு. லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த இடத்தில் கோசாரத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெருமையானால், சுக்கிரன் ராகு சேர்க்கை பெருமையானால் அந்த நேரத்திலே ஒருவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கல்யாணம் எப்ப ஆகுன்றத சொல்றதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. இப்பொழுது திருமணத்திற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்கு மிகவும் வலுவாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். ராசிநாதனாகிய புதன் ஐந்தாம் இடத்திலே சூரியனோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்றிருக்கிறது. குரு ராசியை பார்க்கிறது. ராசி அதிபதி புதனையும் பார்க்கிறது. ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறது. ராசி அதிபதி புதனை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறது. ரெண்டையும் பார்க்குது. ரிஷபத்திலிருந்து ஒரு பார்வை கன்னியில விழுது ராசியில, இன்னொரு பார்வை விருச்சிகத்துல ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை மகரத்தில். மகரத்தில் தான் இப்போ கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் இருக்கிறது. எனவே ராசிக்கும் ராசி அதிபதிக்கும் குரு பார்வை கிடைப்பதால் நன்மைகள் நடைபெறும், தடைகள் விலகும், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ரொம்ப நாளா பணம் கொடுக்கிற விஷயத்துல வாங்குற விஷயத்துல ஏதாவது மனஸ்தாபம் ஏற்பட்டு மனக்கசப்பு ஏற்பட்டு நண்பர்களோடோ அல்லது சொந்தக்காரங்கள்ட்டையோ பணம் கொடுக்கற வாங்குற விஷயமா ஏதாவது உங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமான ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருந்தா இப்ப அதெல்லாம் சரியாகி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பணத்தையும் கொடுத்து விடுவார்கள். யாரும் மரியாதை குறைவாலாம் பேசியிருந்தா அதுக்கு வந்து அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு கோபத்துல ஏதோ ஒரு ஆத்திரத்துல பேசிட்டாங்க, கண்ணு கோச்சுக்காத, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, நான் அப்படித்தான் புசுக்கு புசுக்குன்னு ஏதாவது பேசிடுவேன், நான் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து அப்பாலஜைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப மன நெகிழ்வு ஏற்படக்கூடிய சில சம்பவங்கள் ஏற்படும். அதனால் உறவுகள் வலுப்பெறும், நட்பு வட்டம் விரிவடையும். எனவே இது ஒரு நல்ல நாள். துலா ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். வெளியில போய் சந்தோஷமா எல்லாரையும் பார்த்து பேசி பழகக்கூடிய நாள். இன்று ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இன்றைய தினம் ஏற்படும். அதன் மூலம் உங்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி ஏற்படும், நிகழ்ச்சி ஏற்படும். அனைத்து விதமான நன்மைகளும் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மாணவ செல்வங்கள் மிகச்சிறப்பாக படிப்பார்கள். இன்னைக்கு நாலாம் இடத்துல வந்து புதன் உட்கார்ந்து குரு பார்வை பெறுவதனாலே கல்வி ஆர்வம் அதிகரிக்கும், கல்வி அறிவு விரிவடையும், ஆழமாகவும் விரிவாகவும் நல்ல ஞானம் ஏற்படும். ஞானம் என்றால் இந்த இடத்திலே அறிவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஞானம்னு உடனே தலைக்கு பின்னால் ஏதோ ஒளிவட்ட சுத்துன்னு அந்த ஆன்மீகத்தில் சொல்லப்படுகின்ற அந்த ஞானத்தில் பொதுவா ஞானம் என்ற வேர்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நாலெட்ஜ். உங்களுக்கு இன்னைக்கு நாலெட்ஜ் எக்ஸ்பேண்ட் ஆகும். You will enhance your knowledge by reading more books and learning new things. உங்களுடைய அறிவாற்றல் விரிவடைகின்ற நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. அறிவை விரிவுபடுத்திக் கொள்வீர்கள். இன்னொரு ஒரு சின்ன ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இன்றைய இளைஞர்களுக்கெல்லாம், தயவு செஞ்சு மொழி புலமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ரொம்ப புவரா இருக்காங்க, லாங்குவேஜ்ல ரொம்ப வீக் எல்லாருமே. எனக்கு லெட்டர் போடுறாங்களே, இந்த கேள்வி ஜோசியம் கேட்கறதுக்கு எனக்கு லெட்டர் எழுதுறாங்க. அதுல அவங்களோட இங்கிலீஷை படிச்சு எனக்கு இங்கிலீஷ் மறந்து போயிருது. அப்புறம் நான் முதல்ல மறுபடியும் ரன்னன் மார்டின் புக்கெல்லாம் எடுத்து படிக்க வேண்டியிருக்கு. அவ்வளோ வீக்கா இருக்காங்க. வீக்குக்கு டபிள்யூ இஇகே வீக்கா இல்ல இஏகே வீக்கான்னு கூட தெரியாது, அவ்வளோ வீக். இளைஞர்கள் தங்களுடைய மொழி புலமையை நிச்சயம் வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்துல எல்லாம் வந்து உலகம் அப்படியே சுருங்கிட்டே வருது. கைக்குள் உலகம். நீங்க எந்த ஊர்ல போய் வேலை பார்க்கறதா இருந்தாலும் அதுக்கு தயாரா இருக்கணும். என்ன தொழில் பண்றதா இருந்தாலும் அதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு நாலேஜ் வேணும். லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளவு நிறைய மொழி தெரியுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஒரு பத்து மொழி கத்துக்கணும், என்ன ஆயிட போகுது? தாய்மொழியில வீட்டுல பேசும்போது தாய்மொழியில தான் பேசணும். சில பேர் வீட்டுல இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்காங்க, தப்பு. அது. நீ வெளியில போய் இங்கிலீஷ் புலமை எல்லாம் காமி வேலை பார்க்குற இடத்துல. வீட்டுல தாய்மொழியில பேசுங்க. தாய்மொழி பற்று இருக்கணும். அதே நேரத்துல பிற மொழிகளை கற்க வேண்டும். ஆங்கில புலமை கட்டாயமா இருக்கணும். அது ரொம்ப கம்மியா இருக்கு இப்பெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. தயவு செஞ்சு எல்லாருமே மொழி புலமையை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்கள் அதற்கு துணை புரிய வேண்டும். பசங்களுக்கு நல்ல லாங்குவேஜ்ல வந்து ஒரு ப்ரொஃபிஷியன்சி இருக்கணும். They should have a command over the language. அந்த மாதிரி வந்து பசங்களை தயார் பண்ணணும். அது பேரண்ட்ஸ் உடைய கடமை. அவையத்து முந்தி இருப்ப செயல், தந்தை மகற்காற்றும் உதவி, அதை செய்யும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. பாக்யாதிபதி சந்திரன் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருப்பதால் தந்தைக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தந்தையால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அப்பா பணம் கொடுப்பாரு, இல்ல நீங்க அப்பாவுக்கு பணம் கொடுப்பீங்க. அப்பா பிள்ளைக்குள்ள பணம் கொடுக்கல் வாங்கல் நடக்கும். இல்லைன்னா உங்களுடைய படிப்புக்காக உங்களுடைய தந்தையார் ஒரு பெரிய தொகையை செலவிடுவார். நீங்க இப்ப படிச்சுட்டு இருக்கிற வயசுல இருக்கீங்கன்னா உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்காக உங்க அப்பா ஒரு மேஜர் அமௌண்ட்டை கடன் வாங்கி போட்டு உங்களை படிக்க வைப்பார். நீங்க அப்புறம் ஃபாரின் போயிட்டு நான் திரும்பி வரமாட்டேன், எனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, நான் இங்கே இருக்கேன், நீங்கெல்லாம் வேணா என்ன இங்கே வந்து பாருங்க அப்படின்லாம் சொல்ல போறீங்களா? அந்த டைம் இப்ப வருது. வெளிநாடு சென்று படிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
வெளிநாடு சென்று படிக்கிறதுங்கிறது ரொம்ப இன்னைக்கு ஜாஸ்தியா இருக்கு. நல்ல விஷயம் தான், படிங்க. படிச்சுட்டு நம்ம கண்ட்ரிக்கு நீங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கண்ட்ரிக்கு நீங்க என்ன பண்ணணும்? நாடென்ன செய்தது உனக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் எதற்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ட்ரிக்கு நீங்களாம் யூஸ்ஃபுல்லா இருக்கணும். வெளியில போய் படிச்சுட்டு அங்க தங்கிட்டு அமெரிக்காக்காரனுக்கு தான் நீங்களாம் உழைக்கிறீங்க. அமெரிக்காவை ஒரு பெரிய வல்லரசா உருவாக்குறதுக்கு யார் காரணம்னு பார்த்தா சவுத் இந்தியால இருந்து போன நம்ம ஊர் பசங்க தான். மெயினா தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த ரெண்டு ஸ்டேட்ல இருந்து போனவன் தான் அங்க வேலை பார்க்குற பெரிய பெரிய போஸ்ட்ல தான் இருக்கிறவங்க எல்லாம் தமிழ்நாடு ஆந்திரா தான் அமெரிக்கால. ஸோ நம்மளுடைய அந்த அறிவு செல்வம் இருக்குல்ல, அது வந்து அமெரிக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது நமக்கு லாஸ். அது புரியல இன்னைக்கு இந்த சொசைட்டிக்கு, அது புரியல. It is a loss for our country. அதை ஏன் அங்க போய் கொடுக்குறீங்க? அந்த மூளையை இங்கே செலவு பண்ணி நம்ம கண்ட்ரியை பெரிய ஒரு வல்லரசா மாத்துறதுக்கு உதவி பண்ணுங்க. இப்பொழுது கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் விருச்சிகத்திற்கு. தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்து குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் அசையா சொத்து வாங்குவதற்கும் விற்பனை செய்வதற்கும் அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அசையா சொத்து வாங்கலாம் அல்லது விற்கலாம், ரெண்டுமே இப்போ தனுசு ராசிக்கு கொஞ்சம் அதற்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கும். ட்ரை பண்ணீங்கன்னா இப்ப வித்துடலாம். ரொம்ப நாளா வித்து போகாம இருந்த ப்ராப்பர்ட்டி இப்ப வித்து போகும். அதை எடுத்து அப்படியே இன்னொரு இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கிடுங்க. குடும்பத்தில் ஏதேனும் மொத்த முன்னோர்கள் சம்பாதித்த சொத்து இருந்தால் அதை இப்பொழுது அனைவரும் ஒற்றுமையாக பேசி பிரித்து எடுத்துக் கொள்ளலாம். பாகப்பிரிவினை என்று சொல்வார்களே, அது இப்பொழுது நடைபெறும் உங்கள் குடும்பத்திலே. அதில் எந்தவித சர்ச்சையோ பிரச்சனையோ ஈகோ கிளாஷ்லாம் இல்லாம நீங்க எல்லாரும் உட்காந்து பேசி மூணாவது ஆளை உள்ள விடாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு யாரெல்லாம் அதுக்கு பாத்தியதை உள்ளவங்களோ அவங்க மட்டுமே பேசி அதை கிளியர் பண்ணி இப்ப பிரிச்சுக்கலாம், எடுத்துக்கலாம், சொத்து கிடைக்கும். அதற்கான வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. மகர ராசிக்கு இப்பொழுது திருமண நேரம் வந்துவிட்டது. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே குடும்ப ஸ்தானாதிபதியும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. குடும்பம் அமையும். குடும்பம் என்று ஒன்று இல்லாவிட்டால் இப்பொழுது குடும்பம் அமையும். திருமணமாகி வேலை நிமித்தமாக வெளியூரிலே தனித்தனியே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தம்பதிகள் இப்பொழுது மீண்டும் ஒன்றாக இணைந்து விடுவார்கள். நிறைய ஃபேமிலியில அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஹஸ்பண்டுக்கு ஒரு ஊர்ல வேலை, ஒய்ஃபுக்கு வேற ஒரு ஊர்ல வேலை, கணவன் மனைவி வெவ்வேறு ஊர்ல வேலை பார்க்கறதுங்கிறது இப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. முன்னெல்லாம் அவரு அவரு அங்க இருக்காரு, அதனால நான் வேலையை விட்டுட்டு போறேன்னு போவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. எனக்கு என் வேலை தான் முக்கியம், கெரியர் தான் முக்கியம், நீங்க வேணா வேலையை விட்டு இங்க வாங்க. இப்ப அந்த மாதிரி பிரிவு ஏற்பட்டிருந்தால் மீண்டும் அந்த பிரிவு நீங்கி ஒரே இடத்துல இருந்து ஒன்றாக வாழக்கூடிய, ஒரே ஊரிலே வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசி ஆண்கள் பெண்கள் திருமணமானவர்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்றாக இணையக்கூடிய நேரம். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக காணப்படுகிறது. பத்து குடைவன் ஐந்தாம் இடத்திலே இருப்பதால் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பத்து குடைவன் ஐந்தாம் இடத்திற்கு வந்தால் பதவி கிடைக்கும். ஐந்து குடைவன் பத்துக்கு போனாலும் பதவி கிடைக்கும். இந்த ஐந்து பத்து ஆகிய இரு வீடுகளுக்கும் பதவிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இப்பொழுது அந்த பத்து குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது என்பதால் இப்பொழுது நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும் என்று உறுதியாக சொல்லலாம். இன்னும் ஒரு சில நாட்களிலே புதன் உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்க போகிறது. புதன் ராசியை கடந்து செல்லும் பொழுது ஏராளமான நன்மைகளை செய்யும். கும்பத்திற்கு புதன் சுக்கிரன் இது ரெண்டு எப்ப ராசியை கிராஸ் பண்ணுதோ அப்பெல்லாம் நல்லது நடக்கும். இப்ப சுக்கிரன் கிராஸ் பண்ணிட்டு இருக்கு, அடுத்து புதன் வருது பின்னாலே. இந்த புதன் சுக்கிரன் ராசியை கடக்கக்கூடிய இந்த ஒரு மாச காலம், அடுத்து ஒரு மாத காலத்திற்குள் உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. வியாபார வளர்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுதல் போன்ற எல்லாமே நடக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல நாள். ஐந்து கொடைவன் பத்தாம் இடத்திலே இருப்பதால் பதவிகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைப்பார்கள். உங்கள் அலுவலகத்தில் உள்ள மேலதிகாரிகள் உங்களை புகழ்ந்து பாராட்டி பேசுவார்கள். உங்கள் திறமைகளை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கௌரவம், அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கும். அந்த அங்கீகாரத்தை நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனமே உங்களுக்கு வழங்கும். வெகு சிறப்பான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக மீனராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. மீனராசியிலே உள்ள திருமண வயதினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் பேசி முடிக்கப்படும். இப்ப பேச்சுவார்த்தை நடத்தினா பேசி முடிச்சிடலாம். கல்யாணத்துக்கு இப்ப தேதி முடிவு செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. தை பிறந்து விட்டது, வழி பிறந்து விட்டது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும்.